நடிகர் சூரி கதாநாயகனாக நடிக்க கடந்த மே 31ஆம் தேதி வெளியான திரைப்படம் தான் கருடன். துரை செந்தில்குமார் இயக்க சூரியை தாண்டி சசிகுமார், உன்னி முகுந்தன், சமுத்திரகனி ஆகியோரும் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். ஒரு நல்ல கதைக்களம் கொண்ட கிராமத்து ஆக்ஷன் படத்தை பார்த்த திருப்தி ரசிகர்களுக்கு உள்ளதாக தெரிவித்துள்ளனர். இந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து சூரி நடிப்பில் விடுதலை 2, கொட்டுக்காளி ஆகிய படங்களும் வெளியாக இருக்கிறது. படம் வெளியான நாள் முதல் நல்ல விமர்சனங்களையும் வசூல் வேட்டையையும் நடத்தி வருவதால் படக்குழு சந்தோஷத்தில் உள்ளனர். கருடன் மொத்தமாக இதுவரை 27 கோடிக்கு வசூலிக்க தமிழகத்தில் மாத்திரமே 20 கோடிக்கும் மேல் வசூலித்துள்ளதாக கூறப்படுகிறது. நட்பு, துரோகம், விசுவாசம், அரசியல், பகை என தமிழ் சினிமாவில் பலமுறை சொல்லப்பட்ட ஒரு கதைதான். இருவரது நட்புக்குள் ஒரு அரசியல் புகுந்தால் என்ன நடக்கும் என்பதை சொல்லியிருக்கிறார் இயக்குனர் துரை செந்தில்குமார். ஒரு படத்தில் கதையும் அதில் நடித்தவர்களின் நடிப்பும் ஓரளவுக்கு சிறப்பாக அமைந்தாலே அந்த படத்தை ரசித்துவிட முடியும். இந்த படத்தில் திருப்பம் நிறைந்த கதையும் நடித்துள்ளவர்களின் நடிப்பும் தான் இந்த கருடனை பறக்க வைத்துள்ளது. தேனி அருகே கோம்பை என்ற கிராமத்தில் உள்ள கோவிலுக்கு சென்னையில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள இடம் இருக்கின்றது. ஆனால் அது பற்றி ஊர் மக்களுக்கு தெரியாது. அந்த கோயில் நிலத்தை தனதாக்கிக் கொள்ள முயற்சிக்கிறார் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் RV Udhayakumar. அந்த கோவிலின் லாக்கரில் உள்ள பட்டயத்தை எடுக்க முயற்சிக்கிறார் அமைச்சர். ஆனால் அந்த கோவிலின் டிரஸ்டிகளான நண்பர்கள் சசிகுமார், உன்னிமுகுந்தன் ஆகியோரை மீறி அதை எடுப்பது சிரமமாக இருக்கிறது. அதனால் அந்த நண்பர்களுக்குள் பிரிவினையை ஏற்படுத்துகிறார். அதனால் சில மோதல்கள், இழப்புகள் உருவாகின்றது. அவற்றை உன்னிமுகுந்தனின் விசுவாசியான சூரி எப்படி முடிவுக்கு கொண்டு வருகின்றார் என்பதுதான் இந்த படத்தின் கதை. கிராமத்து கதாபாத்திரம், நண்பனுக்காக உருகும் கதாபாத்திரம் என்றால் அனைவரின் நினைவுக்கும் உடனே வருவது சசிகுமார் தான். அவரை விட்டால் இந்த மாதிரியான கதாபாத்திரங்களில் இயல்பாக நடிக்க இப்போதைக்கு யாரும் இல்லை. அந்த கதாபாத்திரத்தில் வழக்கம் போல அசத்தி இருக்கின்றார். நட்பின் துரோகத்தால் அவருக்கு கிடைக்கும் முடிவு அதிர்ச்சிகரமானது.